சில ஈசன் விளையாட்டெல்லாம் திருவிளையாட்டு என்ற கிலே மற்றும் பல புராணங்களில் இருந்து சில விளையாட்டுகளையும் தொகுத்து திருவிளையாடும் என்ற தலைப்பிலே உங்கள் முன் பணிவன்புடன் சமர்ப்பிக்கிறோம் வணக்கம் அரியாள் வேண்டுகோளுக்கு தாங்கள் சிரத்தை விடுத்து என் விண்ணப்பத்திற்கு சிவசாயிக்க வேண்டும் அனைத்து உணர்ந்தவள் ஆத்திரப்படும்படி ஏதும் கேட்க மாட்டா என்பது எமக்கு தெரியும் பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டால் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் ஆண் பிள்ளையாக இருந்தால் அந்திய காலம் வரை பெற்றோருக்கு கட்டுப்பட்டவர்

என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே எனக்கு தொடங்கி இருக்கிறான் தட்சன் எனக்கு வழக்கமாக சேர வேண்டிய அமர்வாதத்தையும் தரமடைக்கிறான் அப்படிப்பட்ட கொடியவன் நடக்கும் யாகத்தை நீ செல்வதா உன் தந்தையாக இருப்பதால் அவன்

நிலவை மறந்து தக்கன் மகள் என்ற பாகத்தால் தவறு செய்து விட்டாய் இதற்கு தக்க தண்டனை நீ என்னை புரிந்திருக்க வேண்டிய தவறு செய்வது மனித மன்னிப்பது தெய்வீக குணம் என்று உலகிற்கே உபதேசம் செய்த தாங்களா இப்படி பேசுகிறீர்கள் தவறுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படி முடிவுகட்டி விடாதீர்கள் என்னை பிரிந்து தனிமையில் இருக்க வேண்டாம் துறை இனி எனக்கு தேவையில்லை துறையில் இனி நாமே தனித்து இயங்கிக் கொள்வோம் உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா இறுதியாக நீ சொல்லுகிறேன் எங்கே

சக்திதான் உலகில் உயர்ந்தவன் சிவம் இல்லையே சக்தி இல்லை சக்தி இல்லையே சிவம் இல்லை சிவம்தான் பெருமை சக்திதான் பெருக்கு பெண் அடிமை அந்த ஆணையும் பெற்றுத் தருவது பெண்மை நீரில் இந்த நாடகமாடமா சக்தி இல்லையே சிவம் இல்லை இவம் இல்லையே சக்தி இல்லை இருவரும் தேர்ந்தெடுப்பதுதான் உலகம் தணிந்து இவ சக்தி சமைதராய் காட்சி அளிக்க வேள துசூர் முழுங்கிடவோர் கனவே காலை சுற்றிலே ஆனந்த தாண்டவம் ডক্টর <marriages timing> i didn't have a pen